ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எயித்து தமிழில் இயல்கள் ஏழு, எட்டு, ஒன்பது பார்க்கலாம். இயல் ஏழு படை வேழம். அறத்தையும் வீரத்தையும் தமது உடைமைகளாக கொண்டவர்கள் தமிழர்கள். பகைவரை அஞ்சச் செய்யும் வீரமும் அஞ்சியோடும் பகைவரை துன்புறுத்தாத அறமும் தமிழரின் மாண்பு. தொன்னூற்றாறு சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றான கலிங்கத்து பரணியை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். தீபங்குடி எனும் ஊரைச் சேர்ந்தவர். இவர் முதற் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். பரணிக்கோ ஜெயங்கொண்டார் என பலபட்டடை சொக்கநாத புலவர் ஜெயங்கொண்டாரை புகழ்ந்துள்ளார். பல பலபட்டடை சொக்கநாத புலவர் பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என ஜெயங்கொண்டாரை புகழ்ந்துள்ளார். தொன்னூற்றாறு வகை சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று கலிங்கத்து பரணி. அதனை இயற்றியவர் ஜெயங்கொண்டார். தமிழில் முதலில் எழுந்த பரணி இந்நூலாகும். இது முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்க போர் வெற்றியை பேசுகிறது. தென் தமிழ் தெய்வ பரணி என ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். கலித்தாளிசையால் பாடப்பெற்றது. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகள் கொண்டது. போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணி இலக்கியம். மரளி எனும் சொல்லின் பொருள் காலன். கரி எனும் சொல்லின் பொருள் யானை. தூறு எனும் சொல்லின் பொருள் புதர். அருவர் எனும் சொல்லின் பொருள் தமிழர். உடன்றன சினந்து எழுந்தன. வலிவர் நழுவி ஓடுவர். பிலம் மலைக்குகை. முளை மலை குகை. பிலம் முளை ரெண்டுமே மலைக்குகைன்ற அர்த்தத்துல தான் வருது. மண்டுதல் எனும் சொல்லின் பொருள் நெருங்குதல். இறைஞ்சினர் வணங்கினர். விடுதலை திருவிழா. சீவன் எனும் சொல்லின் பொருள் உயிர். சத்தியம் எனும் சொல்லின் பொருள் உண்மை. வையம் உலகம். சபதம் சூளுரை. ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி. மோகித்து எனும் சொல்லின் பொருள் விரும்பி. மீ ராசேந்திரன் எனும் இயற்பெயரை உடைய மீரா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர். நூல்கள் ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வாய் இந்த பக்கம், கோடையும் வசந்தமும். பாரத ரத்னா எம் ஜி ராமச்சந்திரன். கேரளாவை சேர்ந்தவர்களாகிய எம்ஜிஆரின் பெற்றோர் குடும்பத்துடன் இலங்கைக்கு குடிபெயர்ந்தனர். இலங்கையில் உள்ள கண்டியில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி திங்கள் பதினேழாம் நாள் கோபாலன் சத்யபாமா இணையருக்கு ஐந்தாம் மகனாக எம்ஜிஆர் பிறந்தார். இவர் குழந்தையாக இருக்கும் போதே தந்தையை இழந்தார். இதனால் எம்ஜிஆரின் தாயார் குழந்தைகளுடன் தமிழ்நாட்டுக்கு வந்து கும்பகோணத்தில் குடியேறினார். பள்ளி குழந்தைகளுக்கு காலணிகள் வழங்கும் திட்டத்தை நடை நடைமுறைப்படுத்தியவர். பொன்மனச் செம்மல் என்று மக்களால் அழைக்கப்பட்டவர். சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியது. தமிழக அரசு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளது. அவரது இறப்புக்கு பின் இந்திய அரசு பாரத ரத்னா விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வழங்கி பெருமைப்படுத்தியது.
முதலமைச்சராக இருந்தபோது ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தயரம் தரம் உயர பாடுபட்டார். உழவர்களின் கடன் தள்ளுபடி, ஏழைகளுக்கான வீட்டு வசதி திட்டம், ஆதரவற்ற மகளிருக்கு திருமண உதவி திட்டம், தாய் சேய் நல இல்லங்கள், பற்பொடி வழங்கும் திட்டம், நலிவடைந்த பிரிவைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடநூல் வழங்கும் திட்டம், முதியோருக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டம் மற்றும் வேலைவாய்ப்பு அற்றவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டங்களை செயல்படுத்தினார். பெரியார் உருவாக்கிய எழுத்து சீர்த சீர்திருத்தங்களுள் சிலவற்றை நடைமுறைப்படுத்தி தமிழ் எழுத்து முறையை எளிமைப்படுத்தினார். மதுரை மாநகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை நடத்தினார். ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு நடந்த இடம் மதுரை. தஞ்சையில் தமிழ் பல்கலைக்கழகம் நிறுவினார். எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு தமிழக அரசால் சென்னையிலும் மதுரையிலும் எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்திய அரசு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம் என பெயர் மாற்றம் செய்துள்ளது. அறிவுசால் ஔவையார். ஔவையாருக்கு நெல்லிக்கனியை ஈந்தவர் அதியமான். சிறியிலை நெல்லி நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கீந்தனையே. இந்த கூற்று ஔவையார் அவர்களுடையது. அதியமானுக்காக தொண்டைமானிடம் சென்று பேசி போர் ஏற்படாத வண்ணம் தடுத்தவர் ஔவையார். இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோங்கால் திருத்தி நெய் அணிந்து வைநுதி வேலே. ஔவையார் வரிகள், பாடல் வரிகள். வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும். கதையை படித்தேன், எழுதி கொண்டேன். இவ்வாறு ஒரு சொல்லின் முதல் எழுத்து க, ச, த, ப ஆகிய வல்லின எழுத்து வரிசைகளுள் ஒன்றாக இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுத வேண்டும். இதனை வல்லினம் மிகல் என்பர். எல்லா இடங்களிலும் வல்லின மெய்யெழுத்து மிகும் என்று கூற முடியாது. மிகுந்து மிதந்து சென்றது, செய்து பார்த்தான், படித்த கவிதை, பெரிய தாவரம் ஆகிய சொற்களில் வல்லினம் மிகவில்லை. இவற்றை வல்லினம் மிகா இடங்கள் என்பர். வல்லினம் மிகும் இடங்கள் அந்த, இந்த எனும் சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அந்த பக்கம், இந்த பக்கம். எந்த எனும் வினாத்திரியை அடுத்து வல்லினம் மிகும். எந்த திசை. இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். தலையை காட்டு. நான்காம் வேற்றுமை உருவாகிய கு வெளியே வெளிப்படையாக வரும் இடத்தில் வல்லினம் மிகும். எனக்கு தெரியும். இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எழுதி பார்த்தான். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியல் உகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். பெற்றுக்கொண்டேன். எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதில் வல்லினம் மிகும். செல்லா காசு. உவமை தொகையில் வல்லினம் மிகும். மலர் பாதம், மலர் போன்ற பாதம் போலன்றது இங்க ஓமை, ஓம உருபு. உருவகத்தில் வல்லினம் மிகும். தமிழ் தாய்.
எண்ணு பெயர்களில் எட்டு, பத்து ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். அப்படி, எப்படி, இப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அப்படி செய், இப்படி காட்டு. திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். கிழக்கு கடல், மேற்கு சுவர், வங்கக்கடல், வடக்கு திசை. மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அது மகர மெய் அழிந்து அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். மரம் பிளஸ் சட்டம், இம் அழிந்து இச்சுன்னு வந்திருக்கு. ஓகேவா? மரச்சட்டம். வல்லினம் மிகா இடங்கள். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. தம்பி படித்தான். அது, எது, இது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது சென்றது, இது பெரியது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதிய பாடம், எழுதாத பாடம். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் வல்லினம் மிகாது. இலை பறித்தேன், காய் தின்றேன். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியல் உகரமாகவோ இடைத்தொடர் குற்றியல் உகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. தின்று தீர்த்தான், செய்து பார்த்தான். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எழுது பொருள் சுடுசோறு. அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதும்படி சொன்னேன். உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. தாய் தந்தை, தாயும் தந்தையும். இது வந்து உம்முன்றது மறைந்து வந்துள்ளது உம்மை தொகை. இயல் எட்டு ஒன்றே குலம். நமன். நமன் எனும் சொல்லின் பொருள் யமன். சித்தம் உள்ளம். நாணாமே எனும் சொல்லின் பொருள் கூசாமல். உய்மின். உய்மின் எனும் சொல்லின் பொருள் ஈடேறுங்கள். ஈயில் வழங்கினால். நம்பர் அடியார். படமாட கோயில் எனும் சொல்லின் பொருள் படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை உயிரை கவர வரும் நமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் நமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். நமன்னா யமன். ஒன்றே குலம் என்று கருதி வாழ்வதே மனித பண்பு. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது இறைவனை சேரும். அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர் திருமூலர். இவர் இயற்றிய திருமந்திரம், அதாவது தமிழ் மந்திரம்னு சொல்லுவாங்க திருமந்திரத்தை, மூவாயிரம் பாடல்களை கொண்டது. திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. பன்னிரு திருமுறைகளுள் பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. மெய் ஞான ஒளி. பகராய் எனும் சொல்லின் பொருள் தருவாய். பராபரம் மேலான பொருள். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. அறுத்தவருக்கு நீக்கியவருக்கு. மனிதர்கள் தம் ஐம்பொறிகளை தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் பகிர்ந்தனர். குணங்கு குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். இளம் வயதிலேயே முற்றும் துறந்தவராக வாழ்ந்தார். சதுரகிரி, புறாமலை, நாகமலை முதலிய மலைப்பகுதிகளில் தவம் செய்தவர். இவர் இயற்றிய நூல்கள் எக்கால கண்ணி, மனோன்மணி கண்ணி, நந்தீஸ்வர கண்ணி.
அயோத்திதாசர் சிந்தனைகள். அயோத்திதாசர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் வாழ்ந்தவர். சமத்துவம், பகுத்தறிவு ஆகிய கொள்கைகளை மக்களிடம் பரப்பியவர்கள் பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ஆவர். இவர்களுக்கு முன்னோடி அயோத்திதாசர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யாருன்னா அயோத்திதாசர். அயோத்திதாசர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. அயோத்திதாசர் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே திங்கள் இருபதாம் நாள் சென்னையில் பிறந்தார். இயற்பெயர் காத்தவராயன். தம் மீது அன்பு காட்டிய ஆசிரியரது பெயரையே தமது பெயராக மாற்றிக்கொண்டார். தமிழ் மட்டுமின்றி பாலி, வடமொழி, ஆங்கிலம் ஆகியவற்றிலும் தேர்ச்சி பெற்றிருந்தார். இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமய தத்துவம் உள்ளிட்ட பல்துறை நூல்களையும் ஆழ்ந்து கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் எனும் வார இதழை காலனா விலையில் தொடங்கினார். ஓர் ஆண்டிற்கு பின் தமிழன் என அவ்விதழின் பெயரை மாற்றினார். உயர்நிலையையும் இடைநிலையையும் கடைநிலையையும் பாகுபடுத்தி அறிய முடியாத நீதி, நேர்மை, சரியான பாதை ஆகியவற்றை தெளிவுபடுத்துவதே இவ்வ இவ்விதழின் நோக்கம் என்று குறிப்பிட்டார். அன்பும் ஆறுதலும் அன்பும் ஆறுதலும் பெற்று திகழும் நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் என்பது அயோத்திதாசர் அவர்களின் கருத்து. நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டிற்கு இயற்கை கூட உதவாது என்கிறார். மழை பொய்க்காது, மழை பெய்யாது, பொய்த்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊராட்சி, நகராட்சி, நாடாளுமன்றம், சட்டமன்றம் போன்றவற்றில் எல்லா வகுப்பினரும் வகுப்பினருக்கும் வாய்ப்பு வழங்க வழங்கப்பட வேண்டும் என்று கூறியவர். அயோத்திதாசர் தமது கொள்கைகளை வலியுறுத்தவும் ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை பாதுகாக்கவும் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு திராவிட மகாஜன சங்கம் தோற்றுவித்தார். அயோத்திதாசர் பதிப்பி பதிப்பித்த நூல்கள் போகர் எழுநூறு, அகத்தியர் இருநூறு, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம். அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதை புதிய விளக்கம் எழுதியுள்ளார். சென்னை தாம்பரத்தில் உள்ள சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாதுரையும் ஆவார். தந்தை பெரியார். மனித எந்திரம் மணிக்கொடி இதழில் வெளியான சிறுகதை தொகுப்பு மனித எந்திரம் சிறுகதையிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி. மாகாணி, வீசம் போன்றவை அக்காலத்தில் வழக்கில் இருந்த அளவை பெயர்களாகும். அணா, சல்லி, துட்டு என்பது அக்காலத்தில் வழக்கில் வழக்கில் இருந்த நாணய பெயர்கள். பதினாறு அணாக்கள் கொண்டது ஒரு ரூபாய். அதனால்தான் இன்றும் பேச்சு வழக்கில் அரை ரூபாயை எட்டனா என்றும் கால் ரூபாயை நாலனா என்றும் கூறுகின்றனர். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படும் புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை படைத்துள்ளார். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், சாப விமோசனம், பொன்னகரம், ஒரு நாள் கழிந்தது போன்ற சிறுகதைகள் புகழ் பெற்றவை.
யாப்பிலக்கணம். இலக்கணத்திற்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகள் மரபு கவிதைகள். இலக்கண கட்டுப்பாடின்றி கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படுவது புது கவிதைகள். மரபு கவிதைகள் எழுதுவதற்கான இலக்கணம் யாப்பிலக்கணம். யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகள் ஆறு. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. எழுத்து. யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை மூன்றாக பிரிப்பர். குறில், உயிர் குறில், உயிர் மெய் குறில். நெடில், உயிர் நெடில், உயிர்மெய் நெடில். ஒற்று, மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து. அசை. எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. அது நேரசை, நிறையசை என இரு வகைப்படும். குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து வந்தாலும் நேரசையாகும். ந, நம், நா, நாம். குறில் ந, அடுத்தது குறிலுடன் ஒரு மெய்யெழுத்து நம். நெடில் தனியா வந்திருக்கு நா. நெடிலும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வந்திருக்கு நாம். இது எல்லாமே நேரசை. இரண்டு அல்லது இரு குறில் எழுத்துக்கள் அல்லது குறில் நெடில் எழுத்துக்கள் இணைந்து வந்தாலும் அவற்றுடன் ஒற்றெழுத்து சேர்ந்து வந்தாலும் நிறையசையாகும். க ட கடன் வந்திருக்கு. இது ரெண்டுமே குறில், இது ரெண்டும் சேர்ந்து வந்தாலும் நிறையசை. க ட இல் கடன்றது இரு குறில், அதோட ஒரு மெய்யெழுத்து இணைந்து வந்திருக்கு, இதுவும் நிறையசை. க டா குறிலும் நெடிலும் இணைந்து வந்திருக்கு. அடுத்ததுல கடாம், குறில் நெடில் அதோட மெய்யெழுத்தும் இணைந்து வந்திருக்கு, இது நிறையசை. சீர். ஒரு அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசையோ சேர்ந்து அமைவது சீர். சீர்களை ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர் என வகைப்படுத்துவர். தளை. சீர்கள் ஒன்றோடொன்று பொருந்துவதை தளை என்பர். முதல் சீரின் இறுதியிலும் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தளைகள் ஏழு வகைப்படும். அடி. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி, ஐந்து வகைப்படும். தொடை. செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையே தொடை, எட்டு வகைப்படும். முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை, இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வரை ஒன்றி வர தொடுப்பது இயைபு. ஒரு பாடலின் இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது அந்தாதி தொடை. பா வகைகள். பா நான்கு வகைப்படும். வெண்பா செப்பலோசையுடையது. அறநூல்கள் பலவும் வெண்பாவால் அமைந்தவை. ஆசிரியப்பா அகவல் ஓசை. சங்க இலக்கியங்கள் பலவும் ஆசிரியப்பாவால் ஆனது. கலிப்பா துள்ளல் ஓசை. கலித்தொகை கலிப்பாவால் ஆனது. வஞ்சிப்பா தூங்கல் ஓசை. திருக்குறள். காண முயல் எய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. காட்டி காட்டில் முயலை வீழ்த்திய அம்பினை ஏந்துவதை விட யானைக்கு குறிவைத்து தவறிய வேலை ஏந்துவது பெருமை தரும். அணி பிறிது மொழிதல் அணி. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இதில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களந்தீமை யா களந்தீமையால் திரிந்த அற்று உவமை அணி. இயல் ஒன்பது உயிர் குணங்கள். நிறை எனும் சொல்லின் பொருள் மேன்மை. பொறை எனும் சொல்லின் பொருள் பொறுமை. பொச்சாப்பு சோர்வு.
மையல் விருப்பம், ஓர்ப்பு ஆராய்ந்து தெளிதல், அழுக்காறு பொறாமை, மதம் கொள்கை, இகல் பகை, மன்னும் நிலை பெற்ற. அடுத்தவர் வாழ்வை கண்டு அழுக்காறு கொள்ளக்கூடாது. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொச்சாப்பு. பொச்சாப்புனா சோர்வு. அறிவு, கருணை, ஆசை, இரக்கம், சினம், நாணம், மேன்மை, பொறாமை, எளிமை, நினைவு, துணிவு, இன்பம், துன்பம், பொறுமை, கொள்கையை பின்பற்றுதல், சோர்வு, மானம், அறம், வெறுப்பு, மகிழ்ச்சி, ஊக்கம், விருப்பம், வெற்றி, பகை, இளமை, முதுமை, மறதி, ஆராய்ந்து தெளிதல் நிலை பெற்ற மனிதர்களிடம் உள்ள பண்புகள். இவை அனைத்தும் நிலை பெற்ற மனிதர்களிடம் உள்ள பண்புகள். மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் துயில் எழுந்து பிற பெண்களையும் எழுப்பிக் கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் பாவை நோன்பு எனப்படும். ஆண்டாள் பாடிய பாடல் திருப்பாவை. சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் மற்ற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்டது திருவெம்பாவை. இதனை இயற்றியவர் மாணிக்கவாசகர். இறையரசனின் இயற்பெயர் சே சேசுராசா. தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர். திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை நூலை எழுதியுள்ளார். இளைய தோழனுக்கு தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோல். கவலைகள் கை குழந்தைகள் அல்ல, உன்னுடன் நீயே கை குலுக்கிக் கொள். தூங்கி விழுந்தால் பூமி படுக்கை, விழித்து நடந்தால் பூமியே பாதை. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு. மேத்தா. புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவர். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு எனும் நூல்களை எழுதியுள்ளார். மு. மேத்தா கவிதைகள் என்ற உள்ளிட்ட நூல்களையும் திரையிசை பாடல்களையும் எழுதியுள்ளார். இதில் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். சட்டமேதை அம்பேத்கர் தன்னலமற்ற தலைவர்களுள் ஒருவரும் இந்திய மக்களுக்கு அரசியல் விடுதலையோடு சமூக விடுதலையும் கிடைக்கும் போதுதான் இந்தியா முழுமையான விடுதலை பெற்ற நாடாக இருக்க முடியும் என்று கருதி உழைத்தவர்களுள் ஒருவர் சட்டமேதை அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கியவர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அம்பேத்கர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் பதினாலாம் நாள் ராம்ஜி சக்பால் பீம்பாய் பீமாபாய்க்கு பதினான்காவது குழந்தையாக பிறந்தார். ஊர் மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த அம்பாவதே என்பதாகும். தந்தை இராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிந்தவர். மகாதேவ் அம்பேத்கர் என்ற ஆசிரியர் இவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவராக விளங்கியதால் பீமாராவ் சக்பால் அம்ப அம்பவாதேகர் எனும் தம் பெயரை பீமாவா பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் என மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு மும்பையில் உள்ள எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்தார். பரோடா மன்னரின் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் படித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இளங்கலை பட்டம் பெற்றார். பரோடா மன்னர் சாயாஜிராவ் உதவியுடன் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் எனும் தலைப்பில் ஆய்வுக் கட்டுரை படைத்தார். அதை சிறு புத்தகமா புத்தகமாகவும் வெளியிட்டார். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் இதுவே. இந்தியாவின் தேசிய பங்கு என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் முனைவர் பட்டம் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக லண்டன் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரூபாய் பற்றிய பிரச்சனை எனும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டமும் பெற்றார். அதே ஆண்டில் சட்ட படிப்பில் பாரிஸ்டர் பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நலவாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவினார். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் உருவாக்கியவர். ஜவஹர்லால் நேரு தலைமையில் அரசில் அம்பேத்கர் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசன சபையின் தலைவராகவும் பொறுப்பேற்றார். அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம் குடிமக்களின் உரிமைகளுக்கு பல வகைகளில் பாதுகாப்பதாக பாதுகாப்பா பாதுகாப்பாக அமைந்ததோடு மிகச் சிறந்த சமூக ஆவணம் என வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்பட்டது. புத்தரும் அவரின் தத்தமும் எனும் புத்தகம் அவரது மறைவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அவர் மறைவுக்கு பிறகு பாரத ரத்னா வழங்கப்பட்டது. அம்பேத்கரின் பொன்மொழி: நான் வணங்கும் தெய்வங்கள் அறிவு, சுயமரியாதை, நன்னடத்தை. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தைன்னு கூறுறார். இரட்டைமலை ஸ்ரீனிவாசன். இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நவம்பர் திங்கள் இங்கிலாந்து இங்கிலாந்தில் முதலாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாளராக அம்பேத்கருடன் தமிழகத்தைச் சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை ஸ்ரீனிவாசனும் கலந்து கொண்டார். பால் மணம் அ வெண்ணிலா தொகுத்த மீதம் இருக்கும் சொற்கள் எனும் சிறுகதையின் பகுதி. கோ மகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. சிறுகதைகள், புதினங்கள், குறும்புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்களை எழுதியுள்ளார். அன்னை பூமி எனும் புதினம் தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றுத்தந்தது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருதினையும் பெற்றுள்ளார். இவர் இயற்றிய நூல்கள் உயிர் அமுதாய், நிலாக்கால நட்சத்திரங்கள், அன்பின் சிதறல். அணி இலக்கணம். பிரிது மொழிதல் அணி. ஓமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி. எடுத்துக்காட்டு: கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. நிலத்தில் ஓடும் தேர் கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் நிலத்தில் ஓடாது என்று ஓமையை மட்டும் கூறுகிறது. ஒவ்வொருவரும் தமக்குரிய இடத்தில் வெற்றி பெற முடியும், பொருத்தமில்லாத இடத்தில் வெற்றி பெற முடியாது.
வேற்றுமை அணி. இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. எடுத்துக்காட்டு, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நெருப்பு கொடுஞ்சூள் சுடும் தன்மையுடையவை. இரண்டுமே சுடும் தன்மையுடையவை. நெருப்பினால் சுட்ட காயம் ஆறிவிடும், உள்ளத்தில் ஏற்பட்ட வடு ஆறாது என்று இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை கூறுவதால் இது வேற்றுமை அணி. இரட்டுற மொழிதல் அணி. இதன் மறுபெயர் சிலேடை. சிலேடைனாலும் இரட்டுற மொழிதல் அணினாலும் ஒண்ணுதான். ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல். எடுத்துக்காட்டு, ஓடும் இருக்கும் அதன் நுள்வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நாணாது சேடியே தீங்காய் அது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. இப்பாடலின் பொருள் தேங்காய் நார் ஆகிய இரண்டுக்கும் பொருந்துவதாக அமைந்துள்ளது. தேங்காயில் ஓடு இருக்கும், தேங்காயின் உட்பகுதி வெண்மை நிறத்தில் இருக்கும். தேங்காய் கோணல் இல்லாமல் குலை குலையாக தொங்கும். நாய் சில சமயம் ஓடிக்கொண்டிருக்கும், சில சமயம் ஓடி படுத்து ஓரிடத்தில் படுத்து கொண்டிருக்கும். அதன் வாயின் உட்பகுதி வெண்மையாக இருக்கும், குரைப்பதற்கு வெட்கப்படாது. Thanks for வாட்சிங்.